இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார் தமிழகத்தின் ரமேஷ் பாபு. மிஸ்டர் உலகம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நான்காவது இடம் பிடித்தார். தமிழகத்தைச் சேர்ந்த இளம் திறமைசாலி ரமேஷ் பாபு உலக அரங்கில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். Mister Universe twenty five என்ற சர்வதேச அழகு போட்டி சமீபத்தில் லக்னோவில் நடைபெற்றது. தொடர்ந்து ஏழு நாட்கள் நடைபெற்ற இந்த மிகப்பெரிய போட்டியில் இருபத்தைந்து நாடுகளிலிருந்து வந்த போட்டியாளர்களிடையே ரமேஷ் பாபு தனது திறமையால் முன்னிலை பெற்றார். தமிழகத்தைச் சேர்ந்தவர் முதன்முறையாக மிஸ்டர் யூனிவர்ஸ் போட்டியில் பங்கேற்றது என்பதும், இந்தியாவிற்கு வரலாற்றில் முதல் முறையாக நான்காம் இடத்தை பெற்றுத் தந்தது என்பதும் சிறப்பான சாதனையாகும். இந்த சர்வதேச போட்டியில் ரமேஷ் பாபுவை தேர்வு செய்து அனுப்பியவர்கள் மேன் ஆஃப் தமிழ்நாடு மற்றும் ஐகானிக் என்டர்டெயின்மெண்ட். இவர்களின் முயற்சியும் ஆதரவும் இந்த வெற்றிக்கு பின்னணியாக அமைந்துள்ளது. இந்த சாதனை தமிழக இளைஞர்களுக்கு ஒரு புதிய ஊக்கமாகவும், இந்தியாவின் திறமை மற்றும் திறன்களை உலக அரங்கில் வெளிப்படுத்தும் முக்கிய தருணமாகவும் அமைகிறது. மேலும் இது குறித்து அவர்கள் கூறுகையில்.
வணக்கம் எல்லாருக்கும். நன்றி எல்லாரும் இங்க வந்ததுக்கு. என் பேர் ரமேஷ் பாபு. நான் இங்க சென்னையில கூடுவாஞ்சேரி மாடம்பாக்கத்துல தான் இருக்கேன். நான் ஒரு எட்டு வருஷமா மாடலிங் பண்ணிட்டு இருக்கேன். மாடலிங்ல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன். ஃபேஸ் பண்ணி லாஸ்டா எல்லாத்துலயுமே நான் வந்து ஃபெயில் தான் இருக்கேன், லைக் ரிஜெக்ட் தான் இருக்கேன் எல்லா ஷோஸ்லையும். லாஸ்டா பாத்தீங்கன்னா iconic mister India, iconic production mister இந்தியால மிஸ்டர் இந்தியான்ற காம்படிஷன் வச்சாங்க. ஸோ அதுல நான் பிளேஸ் ஆகி அதுல நான் வின் பண்ணேன். Mister India Universe twenty twenty five win பண்ணி இந்தியாவுக்கு போகிறதுக்காக செலக்ட் ஆயிருந்தேன், இந்தியா ரெப்ரசன்டேட்டிவ். ஸோ லேட்டர் பார்த்தீங்கன்னா Mister Universe twenty twenty five லக்னோவில் நடந்தது. ஏன்னா இந்த தடவை தான் ஹோஸ்ட் கண்ட்ரி வந்து இந்தியா தான். ஸோ அங்கே more than forty plus country participate பண்ணியிருந்தாங்க. அங்கே நான் வந்து Mister Universe India fourth runner up win பண்ணேன். Also Mister Universe India intellectual title win பண்ணேன். And Mister Universe India swimwear, அதாவது best body of the year, அதுவும் வின் பண்ணேன். இது வரைக்கும் யாரும் இன்டர்நேஷனல் லெவல்ல மூணு டைட்டில் வின் பண்ணது கிடையாது. ஃபர்ஸ்ட் டைமா வின் பண்ணியிருக்கேன். நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பட் இதெல்லாம் சக்சஸ் நான் அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ண மாட்டேன். எது சக்சஸ்னா, இங்க நான் இப்போ என் அம்மா பக்கத்துல உட்காந்துருக்கிறது தான் சக்சஸ் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மா, அப்போ வந்து நான் வெறும் ரெண்டு வயசு தான் அப்போ எனக்கு. ஸோ என் அம்மாவோட ஹஸ்பண்ட் அவங்கள விட்டு போயிட்டாங்க, அதாவது என் அப்பா. இப்போ வரைக்கும் இங்க யாருக்கும் தெரியாது அவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாருன்னு யாருக்குமே தெரியாது. ஃப்ரம் அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இவங்களால மட்டும்தான் நான் இங்க இருக்கேன். இவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. ஃபேமிலி அண்ட் ஃபேமிலி எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. பட் ஒரு தனி ஒரு பொண்ணா இந்த சொசைட்டில வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப இருக்கிற காலத்துலயும் அது ரொம்ப கஷ்டம் தான். அப்படி இருந்து இப்ப வரைக்கும் இவங்க தான் எங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப கிரேட்ஃபுல் என் அம்மாக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் மூலியமா நான் எங்க அம்மாக்கு நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you.
ஸோ இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் பட்டதெல்லாம் கஷ்டம் கிடையாது, பட் இவங்க பட்டது ரொம்ப கஷ்டம். என்னோட எல்லாரும் கேட்பாங்க, என்ன மோட்டிவேஷன் உனக்கு? ஏன்னா இந்த இந்த காலத்துல, இந்த சொசைட்டில நம்ம எல்லாரும் எப்படி வேணாலும் வாழலாம் இல்லையா? லைஃப்ல சம்பாதிக்கிறோம், எப்படி வேணாலும் வாழலாம். பட் என்ன மோட்டிவேஷன் வின் பண்றதுக்குன்னா இதுதான் என் மோட்டிவேஷன். என் அம்மா தான் என் மோட்டிவேஷன். என் அம்மாவை இந்த ஸ்டேஜ்ல எடுத்துட்டு வரதான் என்னோட மோட்டிவேஷன். ஸோ ஃபைனலாக இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். Thank you so much. And மாடலிங்லையும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நான் வின் பண்ணிடல. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நான் கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணேன். லைக் ஏன்னா நம்ம வந்து சவுத் இந்தியன், நேச்சுரலாகவே நம்ம டோன்லேயும் சரி, நம்ம பார்ப்போம் ரொம்ப ஹைட்டாக ரொம்ப இதுவாக இருக்க மாட்டோம். நேச்சர் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காது. பட் ஸ்டில் நம்ம நான் என்ன நம்புறேன்னா, எப்பவுமே நம்ம கன்சிஸ்டண்டா எஃபோர்ட் போட்டுட்டே இருந்தாலே போதும், நம்ம கண்டிப்பா நம்ம அந்த ஹைட்டுக்கு ரீச் ஆயிடுவோம் அப்படின்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஒரு எட்டு வருஷமா இங்க உட்காரணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ போராடினேன். ஃபைனலாக நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். Thank you so much.
வணக்கம், நான் வினோத், தமிழ்நாடு மாடல்ஸ் அசோசியேஷனோட பிரசிடென்ட். ஸோ இன்னைக்கு வந்து எங்களோட மேன் ஆஃப் தமிழ்நாடோட சாஷிங் செர்மனி. ஸோ அந்த செர்மனில வந்து ரமேஷ் பாபு வந்து நாங்கள் ஆனர் பண்றதுக்காக இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ பிரம்மாண்டமா நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போன, தமிழ்நாட்டுல இருந்து போன முதல் கண்டஸ்டன்ட் ரமேஷ் பாபு தான். இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி மிஸ்டர் யூனிவர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நார்த் இந்தியன் சைட்ல தான் போவாங்க. ஸோ this time தமிழ்நாட்டுல இருந்து வந்து முதல் டைம் நம்ம இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி ஒருத்தர் மிஸ்டர் யூனிவர்ஸ் வரைக்கும் போயிருக்காங்க. அரௌண்ட் ஒரு எயிட் இயர்ஸா வந்து ரமேஷ் பாபு வந்து நாங்க ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில பாக்குறோம். So is very hard working person. ஒரு பர்சன் வந்து எவ்வளவு கீழ இருந்து எவ்வளவு மேல வரைக்கும் தன்னை க்ரூம் பண்ணிக்க முடியும், எந்த அளவுக்கு ஃபிட்னஸ்ல டெவலப் பண்ணிக்க முடியும். எயிட் இயர்ஸா ஹேஸ் சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ எயிட் இயர்ஸா ஃபிட்னஸ்ல இருந்து அந்த சிக்ஸ் பேக்ஸை குறையாம அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வர்றதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். பெரிய பெரிய ஆக்டர்ஸாலேயே அது முடியாது. ஸோ அந்த விஷயத்துல வந்து ரமேஷ் பாபு வந்து நாங்களும் எங்க சங்கமும் வந்து அவரை ரொம்பவே அப்ரிஷியேட் பண்றோம். அண்ட் இதுக்கு வந்து துணையா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா ஐகானிக் என்டர்டைன்மெண்ட்னு சொல்லிட்டு மும்பைல இருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன் வந்து நம்ம தமிழ்நாடு பீப்புளுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ஸோ அவங்களோட சப்போர்ட்ல நாங்க மேன் ஆஃப் தமிழ்நாடுன்ற ஈவெண்ட் நடத்துறோம். அந்த ஈவெண்ட்ல நடக்கும்போது இன்டர்நேஷனலுக்கு இந்த கண்டஸ்டன்ஸ் வின்னர்ஸ் வந்து நாங்க செலக்ட் பண்ணி அனுப்புவோம். அது மாதிரி எங்க மேன் ஆஃப் தமிழ்நாடு மேனேஜ்மெண்ட்ல இருந்து ரமேஷ் பாபுவை இந்த வருஷத்துக்கான மிஸ்டர் யூனிவர்ஸ்க்கு ஹேண்ட் பிக்டு கண்டஸ்டன்டா மேன் ஆஃப் தமிழ்நாடு மேனேஜ்மெண்ட்டும் ஐகானிக் என்டர்டைன்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணி ரமேஷ் பாபு அனுப்பியிருந்தோம். ஸோ மிஸ்டர் யூனிவர்ஸ்ல top top four லெவல்ல மிஸ்டர் இன் யூனிவர்ஸ்ல வந்து போற ஃபர்ஸ்ட் இந்தியன் வந்து இவர் தான்.
First Indian.
இது வரைக்கும் அந்த ஈவெண்ட் நடந்திருக்கு. பட் நம்ம இந்தியன்ஸ் யாரும் டாப் ஃபோர் அந்த லெவல்ல டாப் லெவல்ல போனது இல்ல. So this is the first time top ஃபோர்த்துக்கு வந்து ஒரு இந்தியன் மேல வந்தது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எனக்கு வந்து ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆல்ரெடி நான் ஒரு மூவி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மூவிஸ் நான் ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ட்டு.